Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம ரீவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிக்கன் தொக்கு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டாக இருக்கும் அண்ட் ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சிக்கன் தொக்கு செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக ஸ்பைசஸ் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு சின்ன பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். இதில் வந்து ரெண்டே ரெண்டு பட்டை, அப்புறம் ரெண்டு லவங்கம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம், அப்புறம் சின்ன ஜீரகம், ரெண்டு மிளகு, இந்த மாதிரி சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வேற எந்த மசாலாவும் நீங்கள் நிறைய ஆட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதிரி சேர்த்து பாருங்க, ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் தொக்கு பண்றதுக்கு நீங்க சின்ன வெங்காயத்தோட பெரிய வெங்காயமே செஞ்சு சேர்த்து செய்யுங்க, அதுவே ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கணும். அந்த கலர் சொல்லுவோம் இல்லையா, அந்த கலர் வந்து நல்லா ப்ரௌன் கலரா மாறும்போது அதுல வந்து ஒரு ஸ்வீட்னஸ் வந்து கிடைக்கும் இல்லையா, அதுதான் இந்த சிக்கனோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதுக்காக தான் பெரிய வெங்காயம் சூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம சின்ன வெங்காயம் செய்யும் போது உங்களுக்கு அந்த ஸ்வீட்னஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்காது. ஸோ பெரிய வெங்காயமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒன்னே கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இல்லை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம குவான்டிட்டி கம்மியாக தான் இன்றைக்கி வந்து எடுக்க போகிறோம். ஸோ அதனால் இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டாலே கரெக்டாக இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ சிக்கனோட கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வெங்காயம், அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதோட பச்சை வாசனை நல்லா போனதுக்கு அப்புறமா மீடியம் சைஸ் தக்காளியில் ஒரு மூணு தக்காளி நல்லா பொடிசாக சாப் பண்ணி வச்சுருந்தேன், அதையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி இதெல்லாமே நல்லா உங்களுக்கு குழஞ்சி வேகணும் அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே நல்லா வதங்கி வரும். ஸோ கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ ஓரளவுக்கு நல்லா அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே மசிஞ்சு வந்துட்டு இருக்கு. இருந்தாலுமே கொஞ்சம் நேரம் நம்ம சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டுருங்க, இன்னுமே சீக்கிரமாக வேகும் இல்லையா, அதுக்காக தான். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த டைம்ல நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து நல்லா மசிச்சிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம இது கூட சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதுல ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தனியா பொடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி, ஒரு முக்கால் டீஸ்பூன்ல இருந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களோட காரத்துக்கு ஏற்ப காரத்தை மட்டும் உங்களோட சாய்ஸ்ல வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி காரம் வந்து சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அதனால அது மட்டும் நீங்க உங்களுக்கு சாய்ஸ் வந்து வச்சுக்கோங்க. நீங்க எவ்வளவு காரம் சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல எக்ஸ்ட்ராவா நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணினதுக்கு அப்புறமா வாஷ் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
நல்லா உங்களுக்கு அந்த மசாலாவில் நல்லா பெரட்டி விட்டு ஒன்ஸ் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியிலேயே உங்களுக்கு இப்போ வந்து வேகணும் கொஞ்ச நேரம். அந்த மாதிரி தான் நான் எப்பயுமே நான் வேக வைப்பேன். ஸோ அதனால் ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நம்ம வச்சிடலாம். சிம்மில் வச்சுருங்க. எப்பயுமே சிம்மில் வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் கொஞ்ச நேரம் அது வெளியில் வரட்டும். இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஓரளவுக்கு அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆயிருக்கு. இப்போ இந்த டைமில் நான் என்ன மசாலா சேர்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சிக்கன் மசாலா கிடைக்குது இல்லையா, கடையில் கிடைக்கிற சிக்கன் மசாலாலேருந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஒரு ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கேன். ஸோ இதுவுமே உங்களுக்கு ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ எனி பிராண்டு நீங்கள் என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அது வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் போடும்போது இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லா இருக்கும் அப்படிங்கிறனால நான் கொஞ்சமாக சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இலையை நல்லா சாப் பண்ணிவிட்டு அதையுமே சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இது வரைக்கும் நான் தண்ணி சேர்க்கலை. இப்போ நம்ம சிக்கன் வேகணும் இல்லையா, என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் சிக்கன் வேகணும். ஸோ அதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு கிரேவி மாதிரி வந்துடும். ஸோ நம்ம வந்து ஒரு சிக்கன் தொக்கு மாதிரி தான் நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம் இல்லையா, அதுக்காக தான் நான் கொஞ்சம் தண்ணி வந்து கம்மியாக பார்த்துட்டு சேர்த்துக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம அந்த தண்ணி வந்து சிக்கனில் இருக்கிற தண்ணியிலேயே ஓரளவுக்கு நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா எந்த அளவுக்கு தண்ணி நமக்கு ஊற்றுனா அந்த சிக்கன் வேகும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும் இல்லையா, அதுக்காக தான் இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ உப்புமே சேர்த்துருங்க. இப்போ இந்த சிக்கனுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு மூடி போட்டுட்டு வேக வச்சிரும். நீங்கள் வந்து ஓரளவுக்கு சிம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. அதனால உங்களுக்கு தண்ணி வந்து சீக்கிரமாக வந்து வத்தி போகாமல் அந்த சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ மூடி ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்து அதே மாதிரி மேலே எண்ணெய்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. ஸோ நல்லா ஒரு சிக்கன் தொக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் எல்லா விதமான சாப்பாட்டுக்கும் வந்து சைட் டிஷ்ஷாக நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த சிக்கன் தொக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.